நேற்றுக்கு நாகர்கோவில் போயிட்டு வரும்போது வெள்ளமடம் பக்கத்தில் ரோட்டு கரையில் ஒரு தாத்தா நிறைய கலர் கோழி குஞ்செல்லாம் வச்சு வியாபாரம் பார்த்துட்டு இருந்தார். நம்மளும் பக்கத்தில் போய் தாத்தா கோழி குஞ்செல்லாம் வியாபாரம் போச்சான்னு சொல்லி கேட்டால், இல்லை தம்பி, காலையிலேருந்து எல்லாரும் வந்து பார்த்துட்டு தான் போகிறாங்க, யாருமே வாங்க மாட்டேங்காங்க, நீங்களாவது ஒரு 5 கோழி குஞ்சு வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி சொன்னார். சரி தாத்தா, அந்த 5 கோழி குஞ்சு ரேட் என்னன்னு சொல்லி கேட்டால், 100 ரூபா தான் தம்பி, நான் உங்களுக்கு 5 கலரில் கோழி குஞ்சு பிடிச்சி தரேன்னு சொல்லி ஒரு பாக்ஸில் பிடிச்சி போட்டு பேக் பண்ணி தந்துட்டேன். வாங்கின கோழி குஞ்சை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து மகிழினி பாப்பாட்ட காட்டினா, நீ இந்த கோழி குஞ்சை வளர்க்க வேண்டாம், இதை நான் அடக்கம் பண்ண வச்சிருந்தோம்னு கோழி குஞ்சுக்கு சங்கை பிடிச்சி தரையில் அண்டர்டேக்கர் சாட்டோன்னு போட்டாங்க. அம்மா தாயை, இந்த கோழி குஞ்சை நான் வளர்க்கத்தான் வேண்டியதம்னு கையிலேருந்து வாங்கினதும் கோழி குஞ்சு சவுண்டு போடுறத மாதிரி மகிழினி பாப்பா சவுண்டு போடுறாங்க. ஒரு நாள் நைட்டு மட்டும் இந்த கலர் குஞ்சானோட இங்குபட்டரில் அடைச்சி வச்சுட்டு காலையில் வந்து பார்த்தா இந்த இங்குபட்டரை எச்சம் போட்டு நாசமாக்கி வச்சிருக்கானோ. இவனோட எப்படியோ விட்டா சரிப்பட்டு வராது, இந்த இங்குபட்டரை ஃபுல்லாக நாசமாக்கிடுவானோ. இவனோட மொட்டை மாடி ஃபார்மில் கொண்டு விட்டுறலாம்னு மொட்டை மாடி ஃபார்மில் இருக்கிற குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அட்டை எடுத்துகிட்டு வந்து ரவுண்டாக ஒரு செட்டப் போட்டாச்சு. செட்டப் பண்ணி முடிச்சதும் தரையில் எச்சம் போட்டால் ஒட்டாமல் இருக்கக்காண்டி பேப்பரும் விரிச்சாச்சு. அப்புறம் தண்ணி வைக்கிறதுக்காண்டி ஒதுக்கி போட்டிருந்த ட்ரிங்கர் எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு தண்ணி பிடிச்சி கொண்டு வச்சதும் கலர் குஞ்சானோட பிடிச்சி கொண்டு இந்த செட்டப்பில் கொண்டு விட்டா இந்த கலர் குஞ்சானோ எவ்வளோ சந்தோஷமாட்டு அங்கே எங்கேயும் குடு குடுன்னு ஓடிட்டு இருக்கானுவன். இந்த கோழி குஞ்சு வாங்கும் போதே இதுக்கு என்ன தீவனம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டோம். இந்த கோழி குஞ்சுக்கு கம்பு கொடுத்தா தான் வேகமாக வளரும்னு சொன்னாங்க. நம்மளும் கம்பு வாங்கிட்டு வந்து இதுக்கு தீவனமாக வச்சாச்சு. நம்ம எதெல்லாமோ வளர்த்துட்டோம், இதை வளர்க்க முடியாதா? ஒரு வாரம் கழிச்சு பார்ப்போமா இது வளருதா இல்லை உயிரோடு இருக்குதா இல்லையான்னு.